அனைவருக்கும் வணக்கம். நான் ohindiapenne Bharathi பேசுகிறேன். இன்றைக்கி இருக்கிற அந்த ஆன்மீக உலகத்தில் வந்து ரொம்ப ஷார்ட்டாகவும் பண்ணணும், ஆனால் ரொம்ப எஃபெக்டிவாக பண்ணணும். நிறைய சிக்கல்கள்லேருந்து எப்படி நம்ம ஈஸியாகவே சில பரிகாரங்கள் மூலமாக மீண்டு வரணுன்றதுக்காக தயவு செஞ்சு நிறைய இப்போ அக்டோபர் 14லேருந்து நிறைய என்கிட்ட வந்து பிரபஞ்சமாகவும் கடவுளாகவும் பேசுகின்ற விஷயங்கள்லாம் நடக்குதுன்றத, அதனால் நீங்கள் என்னுடைய சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுறது எனக்கும் நல்லது, உங்களுக்கும் நல்லதுன்னு சொல்கிறேன். இன்றைக்கி என்னென்னா, நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன் 9வது சதயம், இதில் வந்து மாதம் மாதம் வர சதயத்தில் 9வது சதயம் நான் போயிட்டு நாகக்கல்லுக்கு, வீட்டுக்கு கிட்டே இருக்கிற நாகக்கல்லுக்கு போயிட்டு பாலபிஷேகம் பண்ணி அதில் 2 மஞ்சள் கயிறு கட்டி கற்பூர ஆர்த்தியெல்லாம் முடிச்ச முன்னாடி ஒரு மஞ்சள் கயிறு எடுத்து நம்ம கழுத்தில் கட்டிக்கிட்டு, ஏற்கனவே நம்ம கழுத்தில் கட்டியிருக்கிற மஞ்சள் கயிறு அங்கே இது பண்ணிடணும். அது முடிச்சுட்டு போகும்போது இந்த கமலாத்மிகா அங்கே நான் பார்க்குறேன். நீங்கள் வணங்கிக்குங்க. இந்த கமலாத்மிகா நடுவில் நடுவில் வருவாங்க பாருங்கள். அந்த மரத்தோடு ஒட்டி அவங்க வச்சுருக்காங்க கல் சிலையை. ஆனால் நான் விஜயதசமி அன்றைக்கி எடுத்துன்னு போயிட்டு ராஜமாதங்கி செஞ்சால் அது வாராகி மாதிரி வந்துடுச்சு. அந்த இப்போவும் ராஜமாதங்கி நான் வீட்டில் வச்சுக்கிட்டு தான் இருக்கேன். தொடர்ந்து இன்னும் 5 வெள்ளிக்கிழமைகள் முடிச்சிருக்கேன். இன்னும் 4 வெள்ளிக்கிழமைகள் வரைக்கும் இந்த யந்திரம் அப்படி தான் வச்சுருப்பேன். இந்த யந்திரம் பல அமானுஷ்ய ஆன்மீக சக்திகளை வீட்டில் காட்டிகிட்டே இருக்குது. நான் போட்டுக்கிட்டே இருக்கேன் வீடியோவை. நாங்கள் அந்த இதில் வேறு திங்கள் 11 திங்கள் நான் உங்களை போயிட்டு அந்த பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயில் பண்ணாமல் உப்பு தண்ணி எப்படி பண்ணணுன்றது ஒரு வீடியோ போட்டிருக்கேன். உப்பு தண்ணியில் குளிச்சுட்டு நான் போகும்போது இந்த இது முடிக்கும்போது கமலாத்மிகா ராஜமாதங்கிறதே உங்களுக்கு சரஸ்வதியினுடைய தாந்திரிக ரூபம். இங்கே தான் நாகக்கல் பூஜையை பண்ணுறேன். அந்த இடத்துல அந்த சரஸ்வதி சிலையை வச்சுருக்காங்க. நான் நாகசதுர்த்தி அன்னைக்கு கூட அந்த சரஸ்வதி சிலை இல்லை, அந்த சரஸ்வதி சிலை யாரோ வச்சுருக்காங்க. நான் அதை பார்க்கும்போது கிளி சத்தம், அதாவது ராஜ மாதங்கி அங்கே காட்சி கொடுத்துட்றாங்க. நான் இன்றைக்கி போயிட்டு இது பண்ணும்போது இங்கே வந்து கமலாத்மிகான்ற ரூபத்தில் அவங்க இருக்காங்க. இன்றைக்கி ஏகாதசின்றதுனால அங்கே ஒரு பெருமாள் படமும் இருக்குது. இந்த அம்மாவை கமலாத்மிகாவை நினச்சி உங்களை இங்கே வழிபாடு இந்த இடத்துலேருந்து உங்கள் வேண்டுதலை வைங்க. அந்த சரஸ்வதி வரும்போது நீங்கள் அந்த இடத்துல பாஸ் போட்டுட்டு அதை ராஜமாதங்கியாக நினச்சி பண்ணுங்கள். கரெக்டாக நான் அதை பார்க்குறேன். இப்போ தான் இன்றைக்கி தான், இன்றைக்கும் நேற்று தான் வச்சுருக்காங்க அவங்க எடுத்துன்னு வந்ததை. நான் ஏன்னா என் வீட்டிலேருந்து ராஜமாதங்கி இதோடு போயிட்டு அந்த 9வது சதையை இது பூஜை முடிக்கிறேன். அப்போ அதில் கிளி சத்தம் கேட்குது அங்கே. ராஜமாதங்கின்றது சரஸ்வதியுடைய தாந்திரிக ரூபம். ஆனால் ராஜமாதங்கி கையில் கிளி இருக்கும், பச்சை நிற ஆடை, இந்த மாதிரி எல்லாம் இருக்குது. இந்த ராஜமாதங்கி அந்த எந்திரம் வீட்டில் இருக்கிறதுனால பல அமானுஷ்ய விஷயங்களை நான் உங்களுக்கு காட்டிகிட்டு இருக்கேன். அதனால் நடுவில் வர்ற அந்த சரஸ்வதியை ராஜமாதங்கியாக நினச்சியும் அந்த கமலாத்மிகா அந்த அரச மரத்தோடு அமர்ந்திருக்கின்ற அம்மாவை வந்து கமலாத்மிகாவை நினச்சி வீடியோ பாஸ் பண்ணிட்டு உங்கள் வேண்டுதலை வைங்க. இந்த அம்மாவை ராஜ மாதங்கியாக நினச்சி வழிபடுங்க. கிளி சத்தம் அப்படி கேட்டுது நான் அந்த இடத்துல போயிட்டு இது பண்ணும்போது, நாகக்கல் பூஜை பண்ணுறதுக்கும் போது. இன்றைக்கி 9வது முடிக்கிறேன். வளர்பிறை ஏகாதசி வேறு இன்றைக்கி சனிக்கிழமை பார்த்து கமலாத்மிகா நான் விஜயதசமி அன்றைக்கி இங்கே போயிட்டு அந்த வாராகி சிலையை ஒரு காரணத்தினால், அதாவது விஜயதசமியிலேருந்து இந்த கமலாத்மிகா தேவி அந்த இடத்துல இருக்காங்க. பார்த்து நல்லா.